மார்ச் 22 பாஜக அரசுக்கு தேதி குறிச்சிட்டார் ஸ்டாலின். கிட்டத்தட்ட 7 மாநில முதலமைச்சர்கள் ஒட்டு மொத்தமா சென்னைக்கு வர போறாங்க. அது குறித்து தான் மிக முக்கியமான 3 தீர்மானத்தை இன்னைக்கு காலைல போட்டிருக்காரு. இந்த தீர்மானத்தை ஒன்னொன்னையும் படிச்சு பார்க்கும்போது மிக முக்கியமான பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு நமக்கே தெரியுது.
நீங்க மார்ச் 22க்கு போயிட்டீங்க. ஆனா நாளைக்கே சம்பவம் செய்யறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிளானை போட்டிருக்காரு. அந்த பிளானுக்காக அவர் கட்சியில இருக்க எல்லா எம்பிக்களையும் இன்னைக்கு அண்ணா அறிவாலயத்துல சந்திச்சு ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காரு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
கனிமொழி எம்பி வெஸ்ட் பெங்காலுக்கு போறாங்க,
பிடிஆர் கேரளாக்கு போறாரு,
ஏவா வேலு ஆந்திர பிரதேசுக்கு போறாரு.
ஒடிசாக்கு ராஜா போறாரு.
இப்படி ஒவ்வொருத்தரா எல்லா மாநிலத்துக்கும் படையெடுத்து போயிட்டு இருக்காங்க.
எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து சம்பவம் பண்ண போறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
இதுல என்னென்ன விவாதிக்க போறாங்கன்னு ஒரு பெரிய பட்டியலே விட்டுட்டாங்க. அந்த பட்டியலை ஒன்னொன்னா எடுத்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியை இவங்க உருவாக்க போறாங்க. என்ன பானு, காலையிலேயே முதலமைச்சர் ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கார் போல இருக்கு.
அண்ணா அறிவாலயத்துல பண்ணாரு, அதை தானே சொல்றீங்க?
ஆமா, நாடாளுமன்ற உறுப்பினர்களோட கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. மிக முக்கியமான 3 தீர்மானங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த தீர்மானத்தெல்லாம் படிச்சீங்களா?
அவர் படிச்ச அவர் ஏன் இந்த வேலை செய்யறாருன்னா, நாளைக்கு டெல்லியில ஒரு பெரிய சம்பவம் செய்ய போறாரு. அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இன்னைக்கு அறிவாலயத்துல நடந்திருக்கு.
நாளைக்கு என்ன? நாளைக்கு மார்ச் 10 தானே?
நாளைக்கு நாடாளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர், அதாவது இரண்டாவது அமர்வு வந்து நாளைக்கு வந்து ஒன்னா கூட போறாங்க. இந்த வாய்ப்பை சரியா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்காரு. அது என்ன ஸ்கெட்ச்னா, அவங்க கட்சியில இருக்க எல்லா எம்பிங்களையும் அண்ணா அறிவாலயத்துக்கு வர சொல்லியிருக்காரு. இவர் தலைமையில ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல ஒரு முக்கிய 3 தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காரு. அந்த தீர்மானத்துல ஃபர்ஸ்ட் தீர்மானம் என்னன்னா, நாங்க எல்லாம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்ற இந்த எல்லா இதுக்குமே ஒன்னா குரல் கொடுப்போம், எந்த மாற்று கருத்துமே கிடையாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பாராளுமன்றத்துல ஒரே குரலா தமிழகத்துடைய உரிமை குரலா ஒலிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எம்பிக்கள் உறுதிமொழி எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா எடுத்திருக்காங்க.
நான் அந்த தீர்மானத்தை படித்தேன். அந்த எம்பிக்கள் வந்து ஒருமனதாக பேசியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற மாநிலத்தோட உரிமையும் சேர்த்து தமிழ்நாடு தான் இன்னைக்கு காப்பாத்திட்டு இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வந்து அவங்களோட உரிமைக்காகவும் பேசுறாரு. ஸோ அதனால வந்து இவருடைய குரல் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக அதில் பேசப்படக்கூடிய விஷயத்தை நான் முதல்ல பார்க்கறது இந்த நிதி பாரபட்சம் குறித்து நாளைக்கு நாங்கள் ரொம்ப முக்கியமான சில கேள்விகளை கேட்க போறோம்.
இந்த நிதி பங்கீடு பத்தி பேசுறாங்க.
ஆமா, நிதி பங்கீடு குறித்து. ஏன்னா ஃபினான்ஸ் கமிஷன்ல வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில் நாங்கள் பணத்தை ஒதுக்குவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு, அதனால பணத்தை குறைப்புன்னு சொல்லி இவங்க குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில ஒரு பிரசன்டேஷன் போட்டு காமிச்சாங்க. அந்த பிரசன்டேஷன் எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு ஃபினான்ஸ் கமிஷனோட ஹெட் என்ன சொன்னார் அப்படின்னா, ரொம்ப பர்ஃபெக்டா, ரொம்ப டீட்டெயிலா, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டாரு. சரி, அவர் சொன்னதெல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நாமளும் நினைச்சோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, டெல்லியில போய் உட்காந்துட்டு தமிழ்நாட்டுக்கு போக வேண்டிய வரியில 1% குறைக்கலாம் அப்படிங்கிறாங்க. 41ல இருந்து 40% குறைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இதுல ஒரு 35,000 கோடி நமக்கு அடிபடும். நிதி ஆணையம் இப்படி ஒரு முடிவை எடுத்துச்சு அப்படின்னா நமக்கு 35,000 24 மணி நேரத்தில் கட்டாயிடும். அடுத்த நிதியாண்டுல டிஸ்கஷன்ல வரும்போது கட்டாயிரும். அதனால விட்டுறக்கூடாது. இது முழுக்க முழுக்க நிதி குறித்தான டிஸ்கஷன் அப்படிங்கிறதுனால நாளைக்கு சம்பவம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
அந்த ஒரு சம்பவம் மட்டும் பண்ணல, அதாவது மக்கள் தொகை அடிப்படையில இங்க வந்து மக்களவை தொகுதியை இவங்க மறுசீரமைப்பு பண்ண போறாங்க.
ஆமா ஆமா
இதனால என்ன ஆக போகுதுன்னா கிட்டத்தட்ட ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாமே ஆளுக்கு 8 எம்பி சீட்டு கிட்ட குறைய போகுது.
ஆமா.
இவர் தனக்கு மட்டும் யோசிக்காம எல்லா தென் மாநிலத்துக்கும் சேர்த்து யோசிச்சு இந்த 8 சீட்டு எல்லாருக்கும் கம்மியானா நாளைக்கு அவங்களுக்கு அதிகமாகுது. அவங்களுக்கு அதிகமானா இந்த 9 மாநிலங்கள் ஓட்டு போட்டா போதும், அவங்கள எம்பி சீட்டை வச்சு நாளைக்கு பிஜேபி தனி பெரும்பான்மையில ஆட்சி அமைச்சிரும். நாளைக்கு நம்ம எம்பிங்க இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாத ஒண்ணுதான். நம்மளுக்கான அடக்குமுறைக்கு எதிராக ஒரு கேள்வி நம்ம வந்து பாராளுமன்றத்துல கேட்க முடியாது.
இதுல எனக்கு என்னன்னா, நீங்க சொன்னீங்க ஆந்திரா தெலுங்கானாவுக்கு 8, தமிழ்நாட்டுக்கு 8, கேரளாவுக்கு 8, இப்படி இப்ப எல்லாம் காலியான்னு சொன்னீங்க. இதை விட இன்னொரு ஸ்டெப் அவர் போயிருக்காரு. வெஸ்ட் பெங்காலுக்கு 4 போகுது, ஒரிசாவுக்கு நாங்கள் 4 போகுது, பஞ்சாப் காலியாகுது.
ஒடிசா, பஞ்சாப்,
இதுல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குழுவை உருவாக்கி இந்த குழுவை ஒவ்வொருத்தராக எல்லா மாநிலத்துக்கு அனுப்புறாங்க. அதுக்கான உறுதிமொழி வந்து முதல் தீர்மானத்திலே வந்து பேசப்பட்டிருக்கு, அது ரெண்டாவது தீர்மானத்துல பேசப்பட்டிருக்கு. அதை நல்லா பார்த்தோம்னா தெரியும் எந்தெந்த எம்பிக்கள் அமைச்சர்கள் யார் யார் எங்கெங்க போறாங்க அப்படின்னு பட்டியலே வெளியிட்டாங்க.
ஆமா, கேரளாவுக்கு வந்து பிடிஆர் அவர்கள் போறாங்க.
ஆமா, ஏற்கனவே கேரளாவுக்கு பிடிஆர் போனப்பெல்லாம் பெரிய பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அவர் எங்க பேச ஆரம்பிச்சாலே நேஷனல் மீடியா வந்து திரும்பி பார்ப்பாங்க. இப்ப சமீபத்துல ஒயர் பத்திரிகையில் அவர் கொடுத்த பேட்டியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே போய் கமெண்ட்டை படிச்சு பாருங்க, வட இந்தியாவில இருந்து பயங்கர ஃபயர் விட்டுருக்காங்க. சில பேர் போட்டிருக்கான், நான் பாஜக காரன் தான், பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறேன், ஆனா பிடிஆர் சொல்றதான் சரி அப்படிங்கிறான்.
கரெக்ட்.
ஸோ அவர் ஏற்கனவே கேரளாவில் பல ஸ்பீச்சஸ் வந்து கொடுத்துருக்காரு. சசி தரூரை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போதெல்லாம் சசி தரூர் கேட்ட கேள்விக்கு பயங்கரமா எலிட்டா பதில் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த மீட்டிங்கை வந்து அவர் கேரளாவில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கனிமொழி அவங்க வெஸ்ட் பெங்கால் போறாங்க.
ஆமா, கனிமொழி அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்களும் நாளைக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்ல போய் மம்தா பானர்ஜி அவர்களை சந்திச்சு இந்த மாதிரியான நடவடிக்கை போயிட்டு இருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு சேர்ந்து எங்க கூட்டணியோட இணைஞ்சு பாராளுமன்றத்துல உங்க குரலை உங்க எம்பிக்கள் வந்து குரல் கொடுக்கணும்.
ஏன்னா அவங்களுக்கு 4 எம்பி காலியாக போகுது.
ஆமா,
இப்போ அதாவது சவுத் இந்தியா பிரச்சனையை தாண்டி பஞ்சாபுக்கும் ஒடிசாவுக்கும், அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போறாங்க. ஒடிசாவுக்கு நம்ம டிஆர்பி ராஜா போறாரு, தொழில்துறை அமைச்சர். அவர் வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிகுலேட் பண்ணுவார், எல்லா விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப தெளிவாக ஆர்டிகுலேட் பண்ணக்கூடியவராரு. அவர் வந்து கரெக்டான ஒரு சாய்ஸாக ஒரிசாக்கு அனுப்புறாங்க. ஆந்திராவுக்கு வந்து நம்ம ஆமா போறாரு.
ஏவே வேலு அவர்கள் போறாங்க.
இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவான மூவா இருக்கு. அடுத்தடுத்து எனக்கு தெரிஞ்சு பஞ்சாபுக்கும் சில பேர்த்த அனுப்புவாங்க, ஒரு கூட்டுக்குழு கண்டிப்பா போகும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பஞ்சாபுக்கு அனுப்புவாங்க.
அதாவது இவங்க வந்து அந்த போன வாட்டி அனைத்து கட்சி கூட்டம் ஒண்ணு போட்டாங்க பாத்தீங்களா, அப்பவே வந்து இவங்க வந்து சொன்னாங்க.
ஆமா
அதாவது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டு நடவடிக்கை குழு ஒண்ணு அமைக்க போறதா சொன்னாங்க பாத்தீங்களா, அதுக்கான பேஸ் தான் இது.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப எல்லா எம்பிங்களையும் ஒன்னா சேர்ந்து கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சு அங்க எல்லா எம்பிங்களும் டிஸ்கஷன் பண்ணுவாங்க.
வழக்கமா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அரசியல் கட்சி முதலமைச்சர்கள் இவங்க உட்காருவாங்க, பேசுவாங்க, தீர்மானம் போடுவாங்க, அதை அதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சலிப்பா தான் பேசுவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த 40 கட்சி அழைச்சு போட்ட தீர்மானங்களினுடைய செயல் திட்ட தீர்மானமா தான் இதை நம்ம பார்க்கணும்.
கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட கட்சிகள் இதுல ஒன்னா சேர்ந்து பயணம் பண்ண போறாங்க. அதாவது நாங்க சொல்றதை செய்வோம் அப்படின்ற மாதிரி கூட்டம் போட்டாரு, அனைத்து கட்சி கூட்டம் போட்டாரு. அதுக்கு அடுத்தே பாருங்க எம்பிங்களை ஒண்ணு சேர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்தடுத்து நடத்திட்டே போயிட்டு இருக்காரு.
ப்ரோக்ராமா மாறுது. அதாவது தீர்மானங்கள் எல்லாமே ப்ரோக்ராமா மாறுது.
கண்டிப்பா.
நாம ரொம்ப வரவேற்கணும். இது வந்து எல்லா கட்சி பேதங்கள், எல்லாத்துக்குள்ள இருக்கக்கூடிய வந்து சித்தாந்த பேதங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு, எப்பா தமிழ்நாட்டுக்கு எம்பி பதவி போக போகுது, எல்லாரும் ஒன்னா வாங்க, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்று சேருங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இருக்காரு. இந்த தீர்மானத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், மார்ச் 22 7 மாநிலத்தை சார்ந்த முதல்வர்கள் மட்டும் கிடையாது, நீங்க வந்து எல்லாத்தையுமே கூப்பிடுறாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி வர்றாரு, அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில் நவீன் பட்நாயக் வர்றாரு. இன்னைக்கு அவங்க ஆட்சியிலே இல்லை, ஆனா அவரையும் கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளால பினராயி விஜயன் வர்றாரு, கர்நாடகாவில் சீதாராமையா வர்றாரு, கூட துணை முதல்வர் சிவகுமாரும் வர்றாங்க. இது மட்டும் இல்லாம பகவான் சிங் வர்றாரு பஞ்சாப்ல இருந்து. அது மட்டும் இல்லாம ஆந்திர பிரதேஷ் சந்திரபாபு நாயுடு வர்றாரு, ஜெகன்மோகன் ரெட்டி. இவங்க எல்லாத்துக்கும் அழைப்பு விட்டுருக்கு. இப்ப நீங்க வந்து அங்க ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் எலியும் புனையுமா சண்டை போட்டுக்கலாம். பட் ஆனா இந்த விஷயத்துல நீங்க ஒன்னா சேர்ந்து நிக்கணுங்கிற நெருக்கடியை தமிழ்நாடு கொடுக்குது. சவுத் இந்தியாவோட நீங்க நிக்கணும், உங்க மாநிலத்தை நீங்க பாதுகாக்கணும்னா முதல்ல உங்களுக்குள்ள இதுல பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படிங்கறத வந்து அறிவுறுத்துறது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு.
அதாவது போன வாட்டி இப்ப மாநிலத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க பாத்தீங்களா, மாநிலத்துல இருக்க எல்லா கட்சியும் இந்த பாகுபாடு அந்த பாகுபாடு, இவர் என்ன கூப்பிடுறது நம்ம என்ன போறது அப்படின்ற மனநிலையெல்லாம் இருக்காம தமிழ்நாடுக்கு நலனுக்காக எல்லாரும் ஒண்ணு சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல பிஜேபியோட அடிமையா இருக்க சில கட்சிகள் வரல, அதை நம்ம தவிர்த்தல. ஏன்னா அவங்க தமிழ்நாடு மக்களுக்கோ தமிழ்நாடுக்கோ என்ன ஏற்பட்டாலும் அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு தேவை பொட்டியும் அதிகாரம் தான். அதனால நம்ம அவங்க லிஸ்ட்ல இருந்து கழிச்சிருவோம். இப்போ இது மாநிலத்துல நடந்து பாத்தீங்களா, இதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமாவே அழைப்பா அவர் மாத்திருக்காரு. மாநில அழைப்பு இப்ப வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான அழைப்பா மாத்தி எல்லா முதல்வரும் ஒண்ணு சேருங்க, இது எங்களுக்கு மட்டும் ஆன பிரச்சனை இல்லை. நாளைக்கு இப்போ நீங்க சொன்னீங்க ஜெகன்மோகன் ரெட்டியும் வராரு, சந்திரபாபு நாயுடுக்கும் அழைப்பு போயிருக்குன்னு.
அழைப்பு விடுத்து போயிருக்கு.
நாளைக்கு இவங்க ரெண்டு பேர்ல யார் ஆட்சி அமைச்சாலும் அவங்க மாநிலத்துக்கு பிரச்சனைனா இவங்க ரெண்டு பேருக்குமா தான் சிக்கல், அவங்களுக்கு தான் எம்பி போகுது.
ஆமா,
ஸோ எல்லாருக்குமான தலைவராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த நிலையில இருந்து யோசிச்சு இந்த முடிவு எடுத்திருக்காரு.
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு பெரிய வெளிச்சத்தை காமிக்குது. உண்மையிலே தெற்குல இருந்து ஒரு சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இது ஒரு தெற்குல இருந்து ஒரு சூரியன் தான். ஏன் அந்த வார்த்தை நான் சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு கட்சியை புகழ்றதுக்கோ இல்லை ஒரு ஆட்சியை புகழ்றதுக்கோ இல்லை வந்து ஒரு சாதாரண நார்மல் கட்சி பாலிடிக்ஸ்னு பார்த்துட்டு போயிடக்கூடாது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தென்னிந்தியா, இந்திய ஜனநாயகம் எல்லாமே குழி தோண்டி புதைக்கிற இடத்துக்கு இவங்க நகர்றாங்க பாஜக அப்படிங்கிறத இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வெகுஜனமாக அறிவுஜீவிகளுக்கு படிச்சவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. ஏன்னா இதை மற்ற மாநிலம் இனிஷியேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. இப்போ ஆந்திராவுக்கும் 8 சீட்டு போகுது, ஆனா கூட்டணியில் இருக்கிறனால பயங்கரமா யோசிக்கிறாங்க. ஒரு போராட்டத்தை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறோமா.
இந்த கர்நாடகா முதல்வர் கூட ரொம்ப ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
கர்நாடக முதல்வர் ஓப்பனா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கேரளா முதலமைச்சர் வந்து பினராயி விஜயன் அவரும் வந்து
அவர் வந்து இவர் கொண்டு வந்த உடனே அவர் வந்து இது பண்ணிட்டாரு, ஏத்துக்கிட்டு அதுக்கு ஆதரிக்கிறார்.
ஏத்துக்கிறாரு. அப்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னம்னா, நீங்க இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறீங்க, இந்தியாவில் வந்து ஜனநாயகம் குறைஞ்சபட்சம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாடு எடுக்கிற முடிவை, தமிழ்நாடு முதலமைச்சருடைய முடிவை நீங்க அக்செப்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த 3 தீர்மானங்களும் ஒரு மிகப்பெரிய டைரக்ஷன், இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே ஒரு பெரிய டைரக்ஷனா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்கிட்டே போனோம்னா இவங்க நம்மளை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. இந்த முதல் தீர்மானத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த இருமொழி கொள்கை நீங்க வந்து எங்களுடைய கல்வி வந்து உயர்ந்திருக்கு, எங்களுடைய கல்வி வந்து கட்டமைப்பு வந்து உயர்வா இருக்கு, எங்க மாணவர்கள்லாம் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது உங்களுக்கு வந்து டிஸ்டர்பா இருக்கு, நீங்க இருமொழி கொள்கையை வந்து நீங்க வந்து எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து எங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக நீங்க கொண்டு வர்றீங்கிற மாதிரி தான் தீர்மானத்தை சொல்றாங்க. இதனோட நீங்க எதை பொருத்தி பார்க்கணும்னா, 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் அறிக்கை விட்டார். அப்போ ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க மாணவர்கள் படிச்சு வளர்றது இப்படிலாம் இருக்கிறத பார்க்க உங்களுக்கு வந்து பொறாமையா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. நாங்களும் ஒரு டிவி நிகழ்ச்சியில் பேசும்போது சொன்னேன், அது பொறாமை இல்லை, அமித்ஷாவுக்கு வைத்தெரிச்சல் அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாடு மட்டும் எப்படா அப்படி இருக்காங்க, இவ்வளவு தூரம் வளர்ந்து போயிட்டே இருக்காங்க. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா RN Ravi ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், இந்தியாவில் ஒரு பகுதி மட்டும் ஒரு மாநிலம் மட்டும் வளருவது ஆபத்து அப்படின்னாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு.
உங்களால் முடிஞ்சா நீங்களும் வளர்ந்துட்டு வாங்க. உங்களுக்கு தான் எங்களை விட அதிகமாக வரி கொடுக்குறாங்கல்ல, நலத்திட்டங்களை கொண்டு வாங்க, காலேஜ் கட்டுங்க, இண்டஸ்ட்ரி. அதுவும் இங்கேருந்து தமிழ்நாடுலேருந்து போய் நம்ம வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கொண்டு வர பார்த்தீங்களா, அதெல்லாம் பேக்லேருந்து வேலை செஞ்சு பறிச்சு குஜராத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு நிதி கொடுக்கல, எங்களுக்கு வர இந்த மாதிரியான வெளிநாட்டு முதலீடுகளே அடிச்சு புடுங்குறீங்க.
ஆமா,
இப்படி இருந்தும் நாங்கள் வளர்ந்து வரோம்னா எங்களுக்கு இருக்க இந்த இருமொழி கொள்கையினால படிச்சு தானே மேலே வந்தோம்.
குறிப்பா நீங்க சொல்றதோட முக்கியமான தகவல் என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி செய்தி வெளியே வந்துச்சு, இந்தியாவில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட், செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட். அந்த செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ குஜராத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 91,000 கோடி முதலீடு பண்றாங்க, 20,000 பேர்த்துக்கு வேலை. அது டாடா பிளஸ் PSMC semiconductor plant இன்னைக்கு குஜராத்தில் நடக்குது. இது ஆக்சுவலி அந்த பிளான்ட் எங்க வரணும் தெரியுங்களா?
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பிளான்ட்.
அவங்களே இங்கே தான் இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இருக்காங்க.
அதே மாதிரி இன்னொரு பெரிய ஏர்பஸ் பிளான்ட் மகாராஷ்டிராவுக்கு வர வேண்டிய பிளான்ட்.
ஏன்னா
இந்த ரெண்டையும் குஜராத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போய் அங்கே கொடுக்குறீங்க, ஆனால் அங்கே வளர்ச்சி இல்லை. சமீபத்தில் நான் கலைஞர் டிவியில் ஒரு டிபேட்ல பார்த்தேன். அதில் வந்து பீகார்லேருந்து ஒரு மாணவன் வந்து சொல்றாரு, இங்கே இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, ஆனால் அங்கே மழை வந்தால் ஸ்கூலுக்குள்ளே தண்ணி வந்துடும், படிக்காதீங்க, ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமையில தான் அங்கே இருக்கு ஸ்கூல். உங்களுக்கு இவ்வளோ நிதி கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ராமருக்கு கோயில் கட்டுறீங்க, சிலை வைக்கிறீங்க.
இல்லை அந்த டிபேட்டு இல்லை, அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன். அந்த மாணவன் ஆக்சுவலி அவனுக்கு வந்து அவன் ஹிந்தி மாணவன் கிடையாது, பீகாரியில் அவன் போஜ்பூரி.
பீகார்
அவன் அந்த மாணவன் சொல்றான் என்கிட்ட வந்து அந்த ஆஃப் நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்றான், எனக்கு தாய்மொழி போஜ்பூரி, நான் போஜ்பூரியில் கொஞ்சம் கொஞ்சம் படித்தேன், ஆனால் இன்னைக்கு எல்லாமே வந்து இந்தியா அங்கே மாறுது அப்படிங்கிறாங்க. அவங்க இங்கிலீஷும் கற்று தரல, நீங்கள் ஹிந்தியா மாத்துறீங்க. அவன் தாய்மொழியான போஜ்பூரி, அதுல ஒரு காலத்தில் நல்ல நல்ல படங்கள் போஜ்பூரியில் வந்துட்டு இருந்துச்சு, அதெல்லாம் இல்லாமல் பண்ணிட்டீங்க. வட இந்தியாவில் 90% ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு மொழி தான் கத்துக்கிறாங்க, ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
அதுதான் பிடிஆர் அவர்கள் கேட்டாரு, நீங்க எங்க மும்மொழி படிக்கிறீங்க, எங்களுக்கு காட்டுங்க பார்ப்போம். நீங்க மும்மொழி படிக்க மாட்டீங்க, நாங்க எங்க பிள்ளைங்க ஏன் மும்மொழி படிக்கணும்? எங்களுக்கு இந்த இருமொழி கொள்கையில நாங்க என்ன தோத்து போயிட்டோம், என்ன வளர்ச்சி இல்லை. நீங்க இப்போ நீங்க சொல்றீங்க நாங்க ஹிந்தி படிக்கிறோம், நாங்க ஹிந்தி படிச்சதுனால தான் இவ்வளவு தூரம் வளர்ந்து நிக்கிறோம். இல்லை இங்க இருந்து அங்க போனா ஹிந்தி தேவைப்படும், எதுக்கு தோ பிளேட் பானிபூரி தேதோன்னு கேட்கறதுக்கு. அப்புறம் அண்ணாமலை சொன்னார் பாத்தீங்களா, நீங்க வெளியூருக்குலாம் போட்டா சாப்பிடணுப்பா, ஏன்னா அங்க ரெண்டுத்துல தானே எழுதி போறாங்க, இங்கிலீஷ்ல எழுத போறானுங்க, இல்லை வந்து அவங்களோட தாய்மொழியில எழுதிருப்பாங்க,
எழுதலைனாலும் பரவாயில்ல, எப்ப அதை கொடுப்பான்னா கொடுக்க போறா, சாப்பிட போறோம்.
கொடுக்க போறாங்க. அப்புறம் அது அவர் எவ்வளவு முக்கியமான காரணம் சொல்ற பாருங்க. வெளி மாநிலம் போனா சாப்பிடணுமா, அதுக்கு ஹிந்தி படிக்கணுமா. அதுல இன்னொரு நடிகை பிஜேபியை சேர்ந்தவங்க வந்து சொல்றாங்க, நம்மளை யாராவது கையை பிடிச்சி இழுத்தா நம்ம ஹிந்திலே கெட்ட கெட்ட வார்த்தை போட்டு திட்டலாம். இப்படியான முக்கிய காரணங்களுக்காகலாம் நம்ம ஹிந்தி படிக்கணும். இங்க தாய்மொழியோட இங்கிலீஷையும் படிச்சுட்டு கூகுள்ல போய் சிஓ உட்காந்துருக்காரு எங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. நீங்க ஒருத்தர் காட்டுங்க பாப்போம் அப்படி.
அதாவது அமெரிக்காவிலையா இருக்கட்டும், இல்லை ஜெர்மனியா இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லை மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய தமிழர்கள் அங்கே போய் உட்காந்துருக்காங்க. ஆந்திராக்காரங்க போய் உட்காந்துருக்காங்க, கேரளாக்காரங்க துபாய், சவுதி, மஸ்கட்டில் போய் உட்காந்துருக்காங்க. எக்கச்சக்கமான பேர் போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேரளாலாம் போனீங்கன்னா அதிகமான நபர்கள் வந்து அவங்க வந்து அரேபிய நாடுகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஷாப் லெவலில் வேலை பார்க்குறவன் இருக்கான், நல்ல லெவலில் வேலை பார்க்குறவன் இருக்கான். பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, வேலையே கிடைக்காம நார்த் இந்தியாவிலிருந்து இங்கே வர்றான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்கே இருமொழி கொள்கை இல்லை, அவன் ஹிந்தி மட்டும் படிக்கிறதுனால வேலையே இல்லாமல் வர்றான். நம்மால் இங்கே வேலையே இல்லாமல் அமெரிக்காவுக்கு போல, வேலையே இல்லாமல் துபாய்க்கு போல, வேலையே இல்லாமல் ஜெர்மனிக்கு போல, இங்கே சம்பாதிக்கிறத விட அதிகமான சம்பாத்தியத்துக்கு போகலாம் தான் அவன் போறான். இங்கே 20,000 சம்பாதிக்க முடியுமா, அங்கே போனால் 50,000 1 லட்சம் சம்பாதிக்கலான்ட்டு போறான். அந்த எண்ணத்துல தான் போறான். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக வேலையே இல்லாமல் வட இந்தியா போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வெறும் ஹிந்தி மட்டும் இருந்ததுனால தான், ஒரு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்காதனால தான். நம்ம ஆளு ஆங்கிலத்தையும் சேர்த்து கற்றுக்கிட்டு வெளிநாடு முழுக்க சுத்திட்டு வர்றாங்க.
அதை சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ரொம்ப விளக்கமா சொன்னாரு.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க போய் தமிழ் சங்கத்தை ஆரம்பிக்கிறான் நம்மாளு. அதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு அமெரிக்காவில் தமிழ்ச்சங்கம் இருக்கு, லண்டன் தமிழ்ச்சங்கம் இருக்கு, இன்னைக்கு வந்து நெதர்லாந்து தமிழ்ச்சங்கம் இருக்கு, நீங்க வந்து அயர்லாந்துல தமிழ்ச்சங்கம் இருக்கு, அது மாதிரி ஜெர்மனி தமிழ்ச்சங்கம் இருக்கு, பிரான்ஸ்ல தமிழ்ச்சங்கம் இருக்கு, ஆஸ்திரேலியா தமிழ்ச்சங்கம் இருக்கு. அப்போ இங்க தாய்மொழி அப்படிங்கிறது அந்த உணர்வு எல்லாத்துக்குமே இருக்கு.
இப்ப தெரியுதுங்களா அமித்ஷா ஏன் வயிறு எறிகிறாரு அப்படின்னு?
ஆமா ஆமா,
ஏன்னா நம்ம நிதியும் கொடுக்கறது இல்ல, அதாவது நிதி பகிர்வுகளும் அநியாயம், பட்ஜெட்ல நீ கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உரிமையிலையும் நாங்க வந்து இது பண்றோம், எம்பி சீட்லயும் உங்களை பண்றோம்.
எம்பி சீட்டையும் கொடுக்காம குறைச்சிடலான்னு பாக்குறாங்க.
இவங்களை இப்படி அடக்கி இது பண்ணியும் கூட அவங்க மேல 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 வந்துட்டே இருக்காங்க. அப்ப என்ன பண்ணா, மும்மொழின்னு ஒன்றை கொண்டு வந்து நீ இந்திய படி இந்திய படின்னு தமிழை ஒழிச்சு, அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் படி சமஸ்கிருதம் படி அப்படின்னு இங்கிலீஷே ஒழிச்சு எங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கலாம்னு நீங்க முயற்சி பண்றீங்க. அதுக்கு எங்க தலைவர்கள்லாம் அப்படி கையை கட்டிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
அதாவது தமிழ்நாட்டுடைய வரலாறு 1920களிலிருந்தே துவங்குது. 1920களில் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவங்க காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 19,000க்கு அதிகமான பள்ளிக்கூடம் தென்னிந்தியாவில் உருவாக்கப்பட்டுருச்சு. ஸோ தென்னிந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக வித்திட்டதுல நீதி கட்சிக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. அவங்க உருவாக்குன பள்ளிக்கூடங்கள், ஆரம்ப பள்ளிக்கூடங்கள். அதுக்கு பிறகு தமிழ்நாடு தனியாக பிரிஞ்சதுக்கு பிறகு காமராஜர் அவர் உருவாக்கின பள்ளிக்கூடங்கள். அதுக்கு பிறகு பேரறிஞர் அண்ணா அவர் காலகட்டம், கலைஞர் காலகட்டம், எம்ஜிஆர் காலகட்டம், ஜெயலலிதா காலகட்டம், இவங்க காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட உயர்கல்வி நிறுவனங்கள் எக்கச்சக்கமான உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்கு. இவங்க மேல இவங்க ஒரு திராவிட கட்சிகள், இவங்க இவங்களுக்குள்ள சண்டை இருக்கு, இவங்க வந்து கரப்ஷன் பண்றாங்க, இந்த கதையெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த 100 ஆண்டுகளில் தமிழ்நாடு கல்வி அடைந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அபாரமான வளர்ச்சி. இப்போ சில நார்த் இந்தியாவில் போகும்போது எப்படி நீங்க சினிமாக்காரங்களெல்லாம் ஓட்டு போடுறீங்களா என்கிட்ட கேட்டிருக்காங்க நேரடியா, தமிழர்கள் ஏன் அப்படி சினிமாக்காரங்களுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு. நான் சொன்னேன், தமிழ சினிமாக்காரனுக்கே ஓட்டு போட்டாலும் அங்க வந்து ஆட்சி பண்ணும்போது எங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யலை அப்படின்னா இருக்க முடியாது.
இல்ல, நீங்களாம் RSS தலைவர்களுக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன ஆச்சு உங்க மாநிலம்?
சொன்ன மாதிரி நீ 20 வருஷமா மத்திய பிரதேச பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு, ராஜஸ்தான பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு.
என்ன என்ன வளர்ச்சி இருக்கு?
நீங்க நாங்க சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்டாலும் வந்து காலேஜ் தான் எங்களுக்கு ஆரம்பிச்சாங்க. 1000 விமர்சனம் இருக்கலாம் அவங்க மேல, அது வேற கதை.
அவங்க சினிமாவில் இருந்தாலும் அவங்களுடைய கொள்கைகள் என்னவா இருந்தது அப்படின்றது தான் இங்கே குறிப்பிடத்தக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ எம்ஜிஆர் அவர்களும் சரி, எம்ஆர் ராதா அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, அண்ணாதுரையே அவர்களும் வந்து கலைத்துறையிலிருந்து போனவங்க தானே. அவங்க எப்படி மக்கள் கிட்ட இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணுன்றது சினிமாவை ஒரு வழியாக அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
Dravidian ideology is most important. அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம் ஒரு படி முன்னகரணும். இப்போ அவங்களோட பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகமும் ஒரு படி முன்னேறணும். வட இந்தியா மாதிரி ஃபார்வர்டு கேஸ்ட் மட்டும் முன்னேறணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லா சமூகமும் முன்னேறணும். அதுக்கான கல்வி பொருளாதார கட்டமைப்பு உருவாக்குனாங்க. அதுக்கு மிகப்பெரிய பலமே இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கை தான் மிகப்பெரிய வெற்றி. அதை பார்த்து மோடி அரசாங்கம், அமித்ஷா போன்றவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். இந்த தீர்மானம் முதலமைச்சர் நிறைவேற்றிருக்காரு. குறிப்பாக இந்த விஷயத்தை பற்றி அவர் பேசியிருக்காரு. நாளைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. குறிப்பாக மார்ச் 22ஆம் தேதி 7 முதல்வர்கள் வந்து ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து உண்மையிலேயே வந்து தமிழ்நாடு ஒரு இந்திய அரசியலினுடைய ஒரு பயனீரா வந்து செயல்படுறதை நம்ம வரவேற்கணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த 7 மாநில எம்பிங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த எம்பிங்களோட ப்ளஸ் காங்கிரஸ் கட்சியோட அவங்களோட கூட்டணியாக இருக்காங்க, அதாவது திமுகவோட கூட்டணியாக இருக்கா காங்கிரஸ் கட்சிகளோட எம்பி, அதுவும் இல்லாமல் பிஜேபி கூட சேராத அலையன்ஸ்ல இருக்காங்க பார்த்தீங்களா, இன்னும் சில கட்சிகள் இருக்காங்க பாருங்க. அவங்க இப்படி ஒட்டு மொத்தமாக யார் யாருக்கெல்லாம் அநியாயம் இழைக்கப்படுதோ அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து நாளைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரே குரலாக அநியாயத்துக்கு எதிராக ஒரு பெரிய சம்பவம் நடக்கும் போது இதை பொறுத்து இருந்ததுன்னா நாளைக்கு பார்க்கணும் நம்ம என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னு.